Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi jas. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்னென்ன செடி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மழை வந்தாலே கூடவே வந்துடுவாங்க களை செடி, அது கூடவே கீரை நமக்கு விதைக்காமே கிடச்சிரும். விதைக்காமே கிடைக்கிறதுல ரொம்ப சூப்பராக வரும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்டு கீரை இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச சிறுவள்ளி கிழங்கு செடி பாருங்கள், எல்லாமே முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ஒன்று இருக்குது, இந்த இருக்கு பாருங்கள், ஒரு இலை அழகாக தெரியுது பார்த்தீங்களா? இது ஒரு செடி. 4 கிழங்கு வச்சது 4மே நல்லா முளைச்சி வந்திருக்கு. அங்கே இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். அப்புறம் இன்னொரு இடத்துல 2 கிழங்கு வச்சுருந்தோம். வேப்ப மரத்துலேயும் சீதா மரத்துலேயும் ஏற்றி விட்டுடலான்னு சொல்லி நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். மரத்தடியில் வச்சிட்டோம்னா கீழே வந்து நமக்கு கிழங்கு கிடச்சிரும், கொடி படறதுக்கு நமக்கு இடமும் கிடச்சிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்மளோட மாதுளை. அப்புறம் பாருங்கள், மாற்றி வச்சுருந்த அத்தி செடியும் தழுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், அழகாக துளிர் வந்திருக்கு பாருங்கள். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. நான் கூட எப்படிரா காப்பாற்றுறதுன்னு நினச்சேங்க. பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ மணலிக்கீரை, அப்புறம் சாரணக்கீரை எல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா புதுசாக தக்காளி செடி இதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ ஆடிப்பட்டத்துக்கு இதெல்லாம் நான் நாற்றா வாங்கி வச்சுருந்தேன். இந்த லைன் ஃபுல்லாக தக்காளி. இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். என்ன வெரைட்டின்னு தெரியல, காய்க்கும் போது தான் தெரியும். இது பார்த்திங்கன்னா மிளகா நாற்று. மிளகா நாற்று தெரியாத அளவுக்கு களைப்பில்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் பாருங்கள், ட்ராகன் செடி நம்ம வச்சது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக களை மூடிடுச்சு. இங்கே வச்சதுக்கப்புறம் இந்த தளிர்லாம் வந்திருக்கு. இது ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. இதுலேயுமே பார்த்திங்கன்னா தளிர்த்து வர லைட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு செடி எங்கே தான் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு மூடி இருக்குது. இருங்க கண்டுபிடிச்சிடலாம். அதோ இருக்குது பாருங்கள், அதோ இருக்குது, தெரியுதா? அப்புறம் பார்த்திங்கன்னா வச்சுருந்த மஞ்சள் எல்லாமே நல்லா முளைச்சி வந்திருக்கு. அப்படியே லைனாக பார்த்துட்டே வாங்க, நல்லா முளைச்சி வந்திருக்கு. இதெல்லாம் இந்த அளவுக்கு தான் வளர்ந்துருக்கு. ஏற்கனவே போட்டிருந்த வீடியோவில் மஞ்சள்லாம் விதைக்கும் பொழுது இருந்ததெல்லாம் நான் போட்டிருப்பேன். இப்போதைக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது. அப்புறம் இதெல்லாம் நம்மளுடைய கிழங்கு. அப்புறம் பாருங்கள், இது வெண்டைக்காய். இப்போதைக்கு இன்னும் நமக்கு காய் கிடச்சிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்ட்டு. நல்லா சூப்பராக ரெட் கலர் வெண்டைக்காய், சிகப்பு வெண்டை, நாட்டு வெண்டை தான் நிறையா கிடச்சிட்ருக்கு. விதைக்காக விட்டுருக்கேன். அப்புறம் அவரைக்காய், இது ஏன் இப்படி ஆச்சுன்னே தெரியல. பூ நிறைய வச்சுருக்கு, ஆனால் பூ நிறைய கொட்டி போயிடுது. இலை ஃபுல்லாக பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. இது என்ன பிரச்சனைன்னு தெரியல எனக்கு. பரவாயில்ல, நமக்கு காய் காய்ச்சா சரி. இந்த இடத்துல பாருங்களேன் எவ்வளோ சாரணக்கீரை. மழை போட்டால் நமக்கு விதைக்காம கீரை நிறைய கிடச்சிரும். அதுதான் நமக்கு இருக்க பெனிஃபிட்டு. சூப்பராக இருந்துச்சுங்க. பறித்து வச்சுருக்கேன், எவ்வளோ கீரை பறிச்சேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. வெண்டைக்காயும் பறிச்சிருக்கேன், எவ்வளோ வெண்டைக்காய் பறிச்சிருக்கேன்னு காமிக்கிறேன். அப்புறம் நம்ம வீட்டில் இருந்த சீத்தா மரம் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. மழை போட்டோன்னே மரம் ஃபுல்லாக வெறும் பூ தாங்க. ஆனால் அவ்வளோவும் காய்க்குமான்னு கேட்டால் காய்க்காது. நமக்கு அதுவாகவே கொஞ்சம் பூக்கள் வந்து உதிர்த்துடும் மரமே. ஓரளவுக்கு தான் காய் இருக்கும். அப்புறம் இது வந்து ரெயின் லில்லி காஞ்சிச்சின்னு பார்த்தேன், கிழங்குலேருந்து நிறைய முளைச்சி வந்திருக்கு. ரோஜா செடியெல்லாம் இப்போ தான் தளிர்த்து வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் நம்ம வீட்டோட கனகாமரம்.
முருங்கைக்காய் பாருங்கள், இது வந்து அந்தி மல்லிப்பூ. முருங்கைக்காய் வந்து செடி வந்து விதை விழுந்து தானாக நிறைய முளைச்சிருக்கு. அப்புறம் சங்குப்பூ, நிறைய சங்குப்பூ இருந்துச்சுங்க. எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். அப்பப்போ பறித்து ஜூஸ் போட்டுருவேன். அப்புறம் வாழை மரம் இப்போதைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. கீழே ஒரு எடக்கன் கூட வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் கத்திரிக்காய் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க வந்து வேங்கேரி முள் கத்திரியா அந்த வெரைட்டி. இவங்க நம்ம வீட்டில் இருந்த இலந்த மரம், இவங்களும் நிறைய பூக்கள் வச்சுருக்காங்க. காய்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் முருங்கை மரம் நிறைய காய் கீரை நிறைய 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 இருக்குது. வேணுன்ற அளவுக்கு பறித்து சாப்பிட்றோம். அப்புறம் நம்ம வீட்டு கருவேப்பிலை செடி. இப்போதைக்கு நம்ம வீட்டோட அப்டேட் இப்படிலாம் போயிட்டுருக்கு. அப்புறம் பறித்த கீரையெல்லாம் காமிச்சிடலாம் உங்களுக்கு. பார்த்திங்களா எவ்வளோ கீரை பறிச்சிருக்கேன். அப்படியே பட்டை பட்டையாக இருந்துச்சுங்க இலையெல்லாம். ஒரு இலையை பறித்து காமிக்கிறேன் பாருங்களேன். இவ்வளோ பெரிய கீரையா அப்படின்னு பார்ப்பீங்க. தண்டு கீரை தான். அவ்வளோ பெரிய இலை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஒரு பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லாமல், எந்த ரசாயனமும் எந்த மருந்தும் அடிக்காமல் நமக்கு இயற்கையிலே கிடச்சிது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரம் கிராமத்து தோழி ஜாஸ். பாய்.